அப்ப என்ன பண்ணோம்னா, நாம சாப்பிட்ட நாம முதல்ல வந்து பரிணாமத்தினுடைய உயிர் கொள்கை, அதனுடைய உங்க மருமட்ட தானே பேசுறோம், நல்லா புரிஞ்சுட்டாங்க,
ஆ பேசுங்க. ஆமாம்.
டக்குன்னு புரிஞ்சுட்டாங்க. தமிழ்ல பேசும் பொழுது கூட தமிழ்நாட்டுக்காரனுக்கு புரிய மாட்டேங்குது, அரைகுறையமா அப்படியே அடிச்சு விட்டுறாங்க, டக்கு டக்குன்னு இவங்களுக்கு புரியுது.
ஆன்சர் முதல்ல சொல்கிறாங்க.
அவங்க ஆன்சர் கரெக்டாக 5க்கு வரப்போ டேஷன் அடிச்சாங்க, ஒரு அடி அடிச்சாங்க. நான் சொல்லிட்டு பரவாயில்லையே அப்படின்னு. இவரு பக்கத்தா இருந்தார், இவர் அப்பப்போ கன்னடத்தில் அடிச்சு விடுவார், மொழி பண்ணுறப்ப எல்லாம் கூட இருந்தார். அப்போ இந்த ஒற்றை செல் உயிரினம் வந்து என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல தோன்றுச்சு, கடலில் தான் தோன்றுச்சு. கடல் ஓரத்துல தோன்றுது, தோன்றி அப்படியே மாறி வருது. அப்போ அதுக்கு தொடு உணர்ச்சி மட்டும் இருந்தது. என்ன வருது? டச்சிங் சென்ஸ் மட்டும் இருந்தது. என்ன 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 சென்ஸ் இருந்தது?
டச்சிங் சைஸ்.
தொடு உணர்வு.
தொடு உணர்வு, டச்சிங் சென்ஸ்.
நான் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
அது வந்து டச்சிங். அப்போ இனப்பெருக்க வேகம் பயங்கரமாக இருந்தது, செத்து செத்து பிறந்தது. ஒரு நிமிஷத்தில் பல லட்சக்கணக்கான உயிர்கள் செத்து போயிடும். பல லட்சக்கணக்கான உயிர்கள் செத்து போயிடும்.
செத்து போயிடுது.
அந்த நிலை தான் ஆரம்ப கட்ட நிலை. அப்போ பிறக்கிறது சாவறது, பிறக்கிறது சாவறது, பிறக்கிறது சாவறது. ஒரு நிமிஷத்துக்கு பல கோடி பெற்றோர் இறந்துறவங்க, குழந்தை வளரும், அந்த குழந்தை செத்து போய் மறுபடியும். அப்போ ஒரு மணி நேரத்தில் பல லட்சம் கோடி தான் அடிப்படையாக இருந்தது. அப்போ செத்து செத்து பிறந்து பிறந்து இதுதான் அந்த நிலை ஆரம்ப காலத்தில். அதுக்கப்புறம் அதே தாவரம் புழுவா மாறுது. தாவரம் தான் என்னவா மாறுது?
சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அதுக்கு ரெண்டு அறிவு வருது, ஆற்றல், ரெண்டு ஆற்றல் வருது.
புரியுது. ஆமாங்க.
ஒன்று தொடு அறிவு, நகருகின்ற அறிவு. தொட்டா புரிஞ்சுக்கும், நடந்து போகும். அந்த இனப்பெருக்க வேகம் குறையுது. இந்த இனப்பெருக்க வேகம் குறையிறப்போ அறிவின் வலிமை அதிகமாகுது, ஆற்றல் எனர்ஜி அதிகமாகுது. அடுத்து அதுல என்ன பூச்சி வருது. பூச்சினா அந்த கண்ணில் வாங்க, இப்படி கண்ணில் பார்த்துட்டே போகும். அப்போ அதுக்கு மூணு அறிவு இருக்கும். ஒன்று தொடுதல் இருக்கும், நகருதல் இருக்கும், காணுதல் இருக்கும்.
உணர்தல்.
இந்த வரிசை முறையே பல இடத்துல பல பேர் தப்பு பண்ணியிருக்காங்க. வெங்கடேசன் அழகாக ஒழுங்கு பண்ணார். எப்பவுமே அறிவாளிகள் R&D பண்றவங்க யாரு படிச்சாலும் குற்றமே சொல்ல முடியாத அளவுக்கு ஆராய்ச்சி இருக்கணும். எப்படி இந்த வள்ளலார் சொல்லியிருக்காரு, வள்ளுவர் சொல்லியிருக்காரு, இந்த திருமூலர் சொல்லி, இந்த கதையெல்லாம் அங்கே இருக்கக்கூடாது.
யாரும் குற்றம் போய் சொல்லாத அளவுக்கு
படிச்சு யார் பார்த்தாலும் கரெக்டாக இருக்கணும். யார் படித்தாலும்
கரெக்டாக
கரெக்டாக இருக்கும்.
அவங்கள வெண்பாவுக்காக சில இடத்துல மாற்றி கூட போடுவாங்க. இந்த வெண்பா ஒழுங்கு வர்றதுக்காக கீழே மேலே மேலே கீழேன்னு போட்டு விடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புல்லாகி பூடாகி பல்வுருமாகி மனிதரே தேவையான அந்த வருஷம் அந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பார். வருஷ முறை கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும்.
புரியுது.
அது ஒழுங்கா பண்ணவர் யாருன்னு கேட்டு வெங்கடேசன் தான் பண்ணார். அதான் R&D, research and development. அவர் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறள் எங்கே ஜெர்மன் வந்து 150 ஆண்டுக்கு முன்னாடி வந்தது. திருக்குறள் வந்து 2000 ஆண்டுக்கு முன்னாடி வந்தது. 2000 ஆண்டும் இந்த 150 ரெண்டு கனெக்ட் ஆகுது. இதுக்கு பேர் கம்பேரிட்டிவ் ஸ்டடின்னு சொல்லுவாங்க, ஒப்பியல் ஆய்வுன்னு தமிழில் சொல்லுவாங்க. அது பண்ணுறதுக்கு பெரிய பெரிய பின்புலம் இருக்கணும். காலையில் சொன்ன மாதிரி தான் இதெல்லாம். ஆனால் தன் உயிர் போயிருமே அப்படிங்கிறதுக்காக சொந்தமாக ஆராய்ச்சி பண்ணுறாரு.
என்ன ஆய்வுங்கய்யா?
அதாவது சளி குறைந்த உணவும், அவர் சொல்லக்கூடிய சளி குறைந்த உணவுக்கும் நீருணவு முறைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு வெங்கடேசன் கண்டுபிடிச்சி எழுதுறாரு.
ம். ம்.
அதுக்கு வந்து ஜெர்மன் நாட்டினுடைய தத்துவத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்திய நாட்டில் இருக்கிற திருக்குறள் தத்துவத்தை ஒன்றிணைத்து இவர் சொல்லக்கூடிய அதாவது சளி குறைந்த உணவின் மூலமாகவும் நீர் சிகிச்சையின் மூலமாகவும் நோயை எப்படி கட்டுப்படுத்துதுங்கிற ஒரு ஒப்பியல் ஆய்வு பண்றாரு.
ம். ம்.
ஒப்பியல் ஆய்வு.
ஒப்பியல் ஆய்வு அதுக்கு ஆங்கிலத்தை. அடுத்தது 3 வருது. 3 வரப்ப இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு திறன் அதிகமாகுது. அடுத்தது நாலாவது என்ன வருதுன்னா இந்த ஊர்வனம் வருது. ஊர்வன பாம்பெல்லாம் வருது. நாலாவது அறிவு. அதுக்கு பார்த்தீங்கன்னா தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல்.
ம்.
இதுல வருது. இனப்பெருக்க வேகம் குறைகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இனப்பெருக்க வேகம் குறைகிறது, ஆற்றல் மட்டம் உயர்கிறது. ஆற்றல்னா அறிவு, அறிவே ஆற்றல்னு சொல்றாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அறிவே ஆற்றல், நாலேஜ் is பவருங்கிறாங்க இல்லையா? அதுக்கு என்ன அறிவுன்னு யாருமே சொல்லவே இல்லை. நாலேஜ் is power அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவே ஆற்றல். அப்போ வருது. அப்போ அந்த மூக்கு வருது. அஞ்சாவது என்ன வருதுன்னா, அஞ்சாவது வந்து இந்த பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள், பால் கொடுக்குற பறக்கிற விலங்கு, சிங்கப்புலி, மாடு, ஆடு மாடெல்லாம் பாலூட்டி, இப்படி எது எதோ இருக்கு இல்லையா? இதனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சறிவு இருக்கும். தொடுதல் இருக்கும், நகர்தல் இருக்கும், காணுதல் இருக்கும், இன்னொன்று என்ன வரும்?
காணுதல், நுகர்தல்,
அஞ்சு என்ன வரும்?
சுவை.
சுவை. அஞ்சாம் அறிவு வருது. அப்ப ஐந்தாம் அறிவு என்ன வருது?
சுவை வருது.
நமக்கு எத்தனை அறிவு?
6.
நம்ம எதை பயன்படுத்துறோம்?
ஏழாம்.
பகுத்தறிவு பயன்படுத்துறோம். ஆனா சுவைக்கு எதை பயன்படுத்துறோம்?
அஞ்சாம் அறிவு.
6க்கு போனவங்க 7க்கு போகிறது விட்டு போட்டு 6ல இருந்து எங்கே இறங்குறீங்க?
அஞ்சுக்கு
இப்போ செருப்படி விழுமா இல்லையா?
அதனால நோய் வருது.
அதுதான் மாட்டிட்டீங்களா இல்லையா?
ஹையர் வெர்ஷன்லேருந்து லோயர் வெர்ஷன் போயிடுறாங்க.
அதான் செருப்படி. புற்றுநோய் வர்றது தான், சக்கரை நோய் வர்றது தான், உண்டி பெருத்தல், தொந்தி பெருத்தல், உடம்பு பெருத்தல், இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இல்லையா? வாதத்தில் 84, பித்தத்தில் 96, சிலேத்தத்தில் 108, 4448 போட்டு மரணத்தை போட்டு தட்டு தட்டி துடிச்சிட்டு சாரடிச்சு கடைசியில் விக்கல் வந்து துடிச்சு சாகிற அளவுக்கு இந்த சுவை பண்ணுது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் இயற்கையோடு இயற்கை மரணமே வராம செயற்கை. இப்போ எல்லாரும் செயற்கை மரணத்துக்கு போயிட்டாங்க எல்லாரும்.
ம்.
இன்னைக்கு எல்லாருமே செயற்கை மரணம் தான். இப்போ சாகிறது போது ஆர்டிஃபிஷியல் டெத்.
சார் 90% ஆஸ்பத்திரிலாம் சாகுது.
ஆமாம், அது உண்மைதான். உள்குற்றம் ஏற்பட்டு சாகுறாங்க.
வீட்டில் இருக்கிறது சாப்பிடுறது.
இதை வந்து உள்குற்றமே ஏற்படாது. நம்ம எனர்ஜி எங்கிருந்து எடுத்துக்கிறோம்?
இயற்கையில்.
விண்வெளி வந்து
விண்ணிலிருந்து எடுத்துக்கிறோம், காற்றிலிருந்து எடுத்துக்கிறோம். சரியா? இப்போ 5 முடிஞ்சு போச்சு. 5 முடிக்கிறப்ப இனப்பெருக்க வேகம் குறைகிறது, அறிவு நிலை அதிகமாகிறது. பிறந்த குழந்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, 3 நாளைக்கு கண் திறக்காது.
அப்போ
அப்போ அந்த குழந்தைக்கு வாயில தேன் வைப்பாங்க, உடனே மூஞ்சி அழகா மாறும், அப்படி மாறும். உடனே வசம்பு வைப்பாங்க, வசம்பு கசப்பு வசம்பு வைப்பா, அப்படியே மூஞ்சிலாம் சுடுங்க. அம்மாவும் தெரியாது, அப்பாவும் தெரியாது, கண்ணும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, என்ன கழிச்சுக்குன்னு தெரியாது. வாயில வச்சா சைனு சுருங்குது இல்லையா? அப்போ அந்த குழந்தைக்கு எத்தனாவது ருசி இருக்குது?
அஞ்சாம் அறிவு இருக்கு.
ஆனால் அது மனித வடிவத்தில் இருக்குது, ஆனால் அது விலங்கு தான். இது விலங்கு தான் அது.
15 வயசு வரைக்கும் இது என்னது?
விலங்கு.
பேசுதான் மனுஷன் குட்டியே தவிர அது அம்மாவை சார்ந்து மற்றவங்களை சார்ந்து இருக்குது, தனியாக விடுதலை கிடையாது. அப்படின்னா ஐந்தாம் அறிவு குழந்தைகளையே மாற்றிடுது. ஐந்தாம் அறிவு
குழந்தைகளையே மாட்டிடுது.
அதில் ருசி கொடுத்து பழகிட்டீங்கன்னா அப்புறம் அது மரணத்தில் தான் போய் விடும். அந்த குழந்தை தப்பிக்கவே முடியாது. அப்போ அடிப்படையிலேயே மாற்ற வேண்டும்.
ம்.
என்ற குழந்தைகளை அடிப்படையிலேயே மாற்றி விட்டேன். இப்படி இப்படி மாறிக்க, இப்படி சமையல் அவங்க தான் பண்ணுவாங்க, டெக்னிக்கில் மாற்றிக்குவாங்க. இது சின்ன பொண்ணெலாம் வந்து நீ தான் பயிற்சி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
நீ சமைக்கிறது நீ தான், இது தூக்கி போட நீ தான், நாளைக்கு வெளிநாட்டு பெண்களுக்கோ மற்ற பெண்களுக்கோ நீ தான் என்ன சொல்லி தர போகிற, சொல்லி கொடுத்து நீ தான் வர போகிற.
பயிற்சி.
எங்கள் குடும்பத்தை நான் திருப்புறதுக்கு இந்த முயற்சி. நீங்களா வரலாம், எங்கள் குடும்பத்தை நான் திருப்பணும்ல. நீங்களே சொல்லிக் கொடுக்கல, யார் வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். இது என்ன கல்வி, இது பொதுவானது, யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. என்ன நான் கொஞ்சம் ஆணையிட முடியும் உங்களுக்கு போய் ஏ தெரியலன்னு சத்தம் போட முடியும், உங்களுக்கு சத்தம் போட முடியுமா?
ம்.
அண்ணா குருகுல கல்வியில் மிரட்டி தான் கொண்டு வரணும். குருகுல கல்வியில் சொல்கிறது கேட்கணும். அப்போ தான்.